நாடார்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் வழித்தோன்றல்கள் என்று தமிழக சட்டமன்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நவம்பர் 16ஆம் தேதி 2012வது ஆண்டில் அறிவித்தார்கள். சட்டசபையிலே பதிவு செய்தார்கள். நாடார்கள் மன்னருடைய வழித்தோன்றலாக இருந்தாலும் பல மன்னருடைய படையெடுப்புகளுக்கு பிறகு நாடார்கள் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்த காலத்தில் கூட நாம் மன்னருடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் என்ற பாரம்பரிய நடைமுறைகளையும் சமுதாய சடங்குகளையும் சமுதாய கட்டுப்பாடுகளையும் சமுதாய கோட்பாடுகளையும் ஒருபோதும் நம்முடைய நாடார் சமுதாய மக்கள் மறக்கவில்லை. காடுகளில் சென்று தஞ்சமடைந்த போதிலும், பனையேறிய போதிலும், காடுகளில் வாழ்ந்த போதிலும் கூட நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சமுதாய கட்டுப்பாடுகளையும் சமுதாய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் ஒருபோதும் அவர்கள் மறக்கவில்லை. ஆனால் நாடார்களை பார்த்தால் தீட்டு, நாடார்களை தொட்டால் தீட்டு என்று ஏன் சொன்னார்கள்? நம்மை படையெடுப்பின் போது நம்மை வீழ்ச்சிவிட்டோம், நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம். தோல்வி அடைந்த போதிலும் கூட நாடார்கள் போர்க்கலைகளை கற்றவர்கள். போர்க்கலைகளை மட்டுமல்ல, ஒருவன் போகின்ற போது அவன் எங்கே செல்கின்றான் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். தன் முன்னால் ஒருவன் நின்றால் அவனை தன்னுடைய பார்வையாலேயே அவனை அடக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், போர்க்கலைகளை தெரிந்தவர்கள். நம்மை சூழ்ச்சியில் சிக்க வைத்து நம்மை தோல்வியுறச் செய்த மன்னர்கள் இந்த நாடார்களை இந்த ஊரிலே வைத்திருந்தால் மீண்டும் நம்மிடத்திலே படையெடுப்பு எடுத்து நம்மை வீழ்ச்சியுறச் செய்து விடுவார்கள் என்ற ஒரு அச்சம் அன்றைக்கு நம்மை வீழ்த்தியவர்களிடத்தில் இருந்தது. இன்றைக்கு இலங்கையிலே தமிழர்கள் வீழ்ச்சியுற்றார்கள். இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் மீண்டும் விடுதலை புலி இயக்கம் தோன்றிவிடுமோ என்ற ஒரு அச்சம் இன்றைய வரைக்கும் அந்த இலங்கை அரசுல இருந்துகிட்டே தான் இருக்கு. அதே மாதிரிதான் அந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னர்கள் படையெடுப்பில் வீழ்ச்சியுற்ற போதும் கூட நம்மை வீழ்ச்சியுற செய்தவர்கள் நம்மீது ஒரு பயம் இருந்தது அவர்களிடத்தில். அதனால்தான் நம்மை ஊருக்குள் இருக்க வைக்கவில்லை. ஊரில் உள்ள மக்களை இவர்களை பார்க்காதீர்கள், இவர்களை தீட்டுப்பட்டவர்கள், இவர்கள் தீட்டானவர்கள் சொன்னார்கள். நம்மை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட நம்முடைய கலைகள் நம்மை விட்டு ஒருபோதும் போகவில்லை. என்னதான் நம்ம தோல்வி அடைந்தாலும் நம்ம உடலில் இருக்கின்ற அந்த ஜீன் ஒருபோதும் மாறல. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வைத்தியர்கள் நம்ம சமுதாயத்துல தான் மிக அதிகமாக இருந்திருக்காங்க. அதாவது மருந்து மாத்திரைகள் இல்லாத ஒரு காலகட்டத்தில் மூலிகையினால் ஒரு நோயை குணப்படுத்தும் சக்தி, ஒரு வெட்டுக்காயத்தை குணப்படுத்துகின்ற ஒரு சக்தி, ஒரு பிடிப்பை குணப்படுத்துகின்ற ஒரு சக்தி நம்மவர்கள்ட்ட தான் அதிகமா இருந்திருக்கு.
ஒரு புண்ணு இருக்கு அப்படின்னா கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வேப்பங்குலை வச்சு இப்படி அந்த புண்ணை பார்த்துக்கிட்டே அப்படியே அடிச்சு வலியை நீக்கி குணப்படுத்தி விடுவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா கையில ஆயுதங்களை வைத்துக் கொண்டு அதை பார்த்து தன்னுடைய பார்வையால் குணப்படுத்தும் ஆற்றலும் சக்தியும் இருந்தது. அதே மாதிரி நாடி பிடிச்சு பார்ப்பாங்க. இப்படி பல விதங்களில் வைத்தியர்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருந்தார்கள். இவர்கள் எல்லாம் எப்படி வந்தார்கள்? இவர்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சது. நம்மளை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டுன்னு சொன்னதுக்கு காரணம், இவர்களை பார்த்தால் மீண்டும் நம்மளை வென்று விடுவார்கள் என்ற ஒரு அச்சம் அன்றைக்கு நம்மிடத்திலே வீழ்ச்சியுற்றவர்களிடத்தில் இருந்தது. இதைத்தான் நாம் எங்கு சென்றாலும், நாம் ஒரு காலத்தில் அப்படி ஒரு போர்க்கலைகளை கற்று போர் தொழில் தெரிந்தாலும் காலங்கள் மாற, காலங்கள் கடந்த போது நமக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக பணம் தேவைப்பட்டது. ஒரு மீண்டும் பழைய நிலைமைக்கு நாம வரணும்னா அந்த நாட்டினுடைய அடிப்படை திட்டங்கள், அடிப்படை சட்டங்களை வைத்து நமக்கு பணம் தேவைப்படுது. அதை வச்சுதான் நம்ம மீண்டும் ஒரு உச்சத்துக்கு வர முடியும் என்ற ஒரு விதமான சிந்தனை நம்முடைய மக்களிடத்தில் அன்றைக்கு இருந்தது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் நாம் போர்க்கலைகள் கற்றவர்களாக இருந்தாலும், வைத்திய தொழிலில் அதிகமாக இருந்தாலும், நாம் மீண்டும் பல விதங்களில் தொழில் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும், அனைவரும் வணிகர்களாக மாற வேண்டும் என்று அன்றைக்கு வணிகத்துறையில் நம்மவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட்டு வணிக ரீதியாக பொருளாதாரத்தை ஈட்டி மீண்டும் நாம் மன்னருடைய வழித்தோன்றல்கள் என்பதை இன்றைக்கு உலகறிய நாம் நிரூபித்திருக்கிறோம். நாம் எப்படி நிரூபிச்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஆட்களை எங்க பார்த்தாலும் சொல்லுவாங்க, நீங்க நம்ம ஆட்களே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல நாம ஆட்களே நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. காரணம், நீ சொன்னா கேட்கணுமா, நீ சொன்னா கேட்கணுமா அப்படின்ற ஒரு சிந்தனை, ஒரு ஜீன் வந்து நம்மகிட்ட இருக்கும். நாம் யாருக்கும் கட்டுப்பட்டவர்களோ யாருக்கும் அடங்குகிறவர்களோ நாம் ஒருபோதும் கிடையாது. அதனாலதான் நம்ம எங்க பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நாங்கள் எல்லாம் மன்னர்களுடைய வழித்தோன்றல்கள், மன்னர்களுடைய வழி வந்தவர்கள் என்று. இதைத்தான் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்துல அவங்க வந்து எதுக்கு இந்த நாடார்கள் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கான், நாடார்கள் எந்த புத்தகத்தில் எழுதினாலும் நாங்கள் மன்னர்களுடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்லி அறிஞர்களை கொண்டு ஆய்வு செய்தார்கள். தமிழ் அறிஞர்கள், தமிழ் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் வச்சு ஒரு ஆய்வை மேற்கொள்ளுதாங்க. நாடார்கள் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, இவங்க எந்த வழியை சார்ந்தவர்கள், வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படிலாம் சொல்லி ஆய்வு பண்ணும்போது நாடார்கள் தான் சேர சோழ பாண்டிய மன்னருடைய வழித்தோன்றல்கள் என்று தெரிந்து கொண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2012ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் அனைத்து கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அனைத்து அமைச்சர்களும் அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளும் இருக்கின்ற அந்த மாபெரும் சபையில் சட்டமன்றத்தில் பதிவு செய்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஆண்டுகால வரலாற்றை ஆய்வு செய்து நாடார்கள் தான் தென்னகத்தில் ஆண்டவர்கள் என்றும், நாடார்கள் சேர சோழ பாண்டிய மன்னருடைய வழித்தோன்றல்கள் என்றும் சட்டமன்றத்தில் ஒரு ஜாதியினுடைய வரலாற்றை புதுப்பித்த பெருமை உண்மையிலேயே அன்றைய முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையே சேரும். நம்முடைய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பெருமையை அது தேடி தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத ஒரு பெருமை, கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஆண்டுகள் வரலாற்றை ஆய்வு செய்து ஒரு மாபெரும் சபையில், அதுவும் தமிழக சட்டமன்றத்தில் அது ஒரு வரலாற்று பதிவாக பதிவு செய்து சென்றிருக்கின்றார்கள் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களை இந்த நாளில் நவம்பர் 16ஆம் தேதி அவர்களை நாடார் சமுதாயம் நினைவு கொண்டு அவர்களுக்கு நன்றி தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.